Welcome to Muppadai Training Academy. So TNUSRB final answer key வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க கைஸ். TNUSRB official website பேஜுக்கு போங்க, அங்க ஃபைனல் ஆன்சர் கீன்னு பிளிங்க் ஆயிட்டு இருக்கும் நியூ வந்துட்டு. ஸோ அதை கிளிக் பண்ணுங்க. எவ்வளோ மார்க் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, கிரேஸ் மார்க் எந்த கொஸ்டின்ஸ்க்குலாம் கொடுத்துருக்கான், ப்ளஸ் எவ்வளோ மார்க் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்குன்றதெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. ஸோ எல்லாருக்குமே எல்லாமே மார்க் இன்க்ரீஸ் ஆயிருக்கும். ஸோ உடனே வரி சந்தோஷப்பட்டுறாதீங்க, எனக்கு 60க்கு மேலே ஆயிடுச்சு, சரி எனக்கு 50க்கு மேலே வந்துருச்சு, எல்லாருக்குமே தான் மார்க் ஏறி இருக்கும். ஸோ கிரேஸ் மார்க்னு ஒன்றுக்கு அவார்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அது கண்டிப்பாக எல்லாருக்குமே தான் என்ன ஆயிருக்கும், ஏறி இருக்கும். ஸோ கட் ஆஃப் வந்து ஏறாது, அதே அளவில் தான் இருக்கும். சார் நிறைய பேர் 60 தாண்டிட்டாங்க, அதனால கட் ஆஃப் ஏறிடுமா, அதெல்லாம் இல்லை. ஸோ கட் ஆஃப் வந்து என்ன பண்ணுவாங்க, அதே அளவில் தான் வைப்பாங்க. ஏன்னா எல்லாருக்குமே தானே மார்க் ஏறி இருக்கு. அப்போ அந்த மார்க் ஏறினதுக்கு மாதிரி தான் கட் ஆஃபும் வரும். ஸோ இப்போ உனக்கு மார்க் வந்து நீ 48ல இருந்து இப்போ 52 ஆயிட்டனா அந்த 52 மார்க் தான் கட் ஆஃபா வரும்னா கண்டிப்பா அந்த 52 தான் கட் ஆஃபா வர வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால வரி பண்ணிக்காதீங்க, தாராளமா உங்களுடைய ப்ரிப்பரேஷனை தொடங்கிடுங்க, அவ்வளவுதான். ஸோ ரிசல்ட் வர வரையெல்லாம் வெயிட் பண்ணாதீங்க, ஓகேங்களா? ஸோ பிசிக்கலுக்கு ப்ராக்டிஸ் பண்ண தயாரா இருங்க. ஸோ ரிசல்ட்டை செக் பண்ணிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய மார்க்ஸ் என்ன அப்படின்ட்டு சொல்லிட்டு. Thank you.